ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, நாளை செவ்வாயில் நீயும் உன்னுடைய துணையும் திடீர் என்று ஒரு இடத்தில் சந்தித்து பேச ஒரு சூழ்நிலையை நான் உருவாக்கி தருவேன் தங்கமே. நிச்சயம் நீயும் உன்னுடைய துணையும் மனம் விட்டு பேசும் பொழுது, உங்கள் மனதில் உள்ளதை பேசும் பொழுது உங்களுக்குள் ஒரு மன நிம்மதி கிடைக்கும். அப்போது நீங்கள் இருவரும் சேர்ந்து வாழ்வதற்கான ஒரு வாய்ப்பும் கிடைக்கும் தங்கமே. அந்த வாய்ப்பை உனக்காக நான் உருவாக்கி தருகின்றேன். நீ யாரிடமும் கூறாமல் உன்னுடைய மனதிற்குள் பூட்டி வைத்திருக்கும் ரகசியத்தை நான் சொல்லவா? உன்னுடைய ஆசைகள் கனவுகள் எல்லாம் வெறும் கனவாக போய்விடுமோ என்று மிகவும் பயத்துடன் நீ உள்ளாய். உனக்கான வரிகள்தான் தங்கமே. நீ ஆரம்ப காலத்தில் சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் இருந்தாய். நீ என்ன நினைத்தாலும் உன்னுடைய கைகளில் கிடைத்தது. நீ ஆசைப்பட்ட அனைத்தையும் உன்னால் செய்ய முடிந்தது. ஆனால் சிறிது காலம் சென்ற பிறகு ஏதாவது ஒரு பிரச்சனை உன்னை நோக்கி வந்து கொண்டே இருந்தது. அந்த பொன்னான நாளை நினைத்து மட்டுமே பார்க்க முடியுமே தவிர இப்பொழுது உன்னால் வாழ முடியவில்லையே. வயதுக்கு மீறிய கஷ்டத்தை நீ இப்போது அனுபவித்து கொண்டு இருக்கின்றாய் தங்கமே. முதலில் உனக்கு ஒன்றுமே புரியவில்லை. எதற்காக இப்படி சூழ்நிலையில் மாட்டிக்கொண்டோம் என்று உனக்கே தெரியாமல் நீ தவித்து கொண்டு இருக்கின்றாய். சிறிது உனக்கு என்ன நடக்கிறது, எப்படி பிரச்சனையை சரி செய்வது என்று தெரியாமல் திகைத்து போய் நின்றாய் தங்கமே. பின்பு பிரச்சனை முட்டும் பொழுதுதான் அப்பொழுதுதான் உனக்கு தெரிகின்றது நீ செய்த தவறு என்னவென்று. நீ அனைத்தையும் யோசிக்கும் தருவாயில் உன்னுடைய பிரச்சனைகள் கஷ்டங்கள் அனைத்தும் மோதிக்கொண்டு பெரியதாக வளர்ந்து விட்டது தங்கமே. உன்னுடைய மனதிற்குள் பூட்டி வைத்துள்ள ஆசைகளும் கனவுகளும் என்று பெரியதாக இல்லை. இந்த வாழ்க்கையை நான் நிம்மதியாக வாழ்ந்தால் போதும் என்ற காலகட்டத்தில்தான் நீ இப்போது இருக்கின்றாய் தங்கமே. நான் எப்படியாவது என் துணையுடன் ஒரு முறையாவது பேசிவிட வேண்டும் என்று நீ நினைத்து நினைத்து ஏங்கிக் கொண்டு இருக்கின்றாய். உனக்கான வாய்ப்பை தான் நான் தர போகின்றேன் தங்கமே.
நாளை செவ்வாய்க்கிழமையில் என்னுடைய ஆலயத்தில் திடீர் என்று நீயும் உன்னுடைய துணையும் சந்தித்து பேச சூழ்நிலையை நான் உனக்காக கொடுக்கின்றேன் தங்கமே. அப்போது உன் துணையுடன் நீ மனம் விட்டு பேசு. உன்னுடைய மனதில் பட்டதை அனைத்துமே உன் துணையிடம் சொல்லி அழு. உன்னுடைய கனவுகளையும் ஆசைகளையும் அவர் நிச்சயம் நிறைவேற்றி வைப்பார். உனக்கு துணையாக நானும் இருப்பேன். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.